கரிகாலன் தன்னோட 100 சிறந்த வீரர்களோட இந்த யாகசாலையை நெருங்கிட்டான். ஆனால் அங்கே அந்த பாண்டிய மன்னன் சும்மா இல்லை. அவன் தன்னோட தம்பியோட தலைமையில் அங்கே ஒரு பெரிய படையை மறைச்சி வச்சிருக்கான். கரிகாலன் உள்ள நுழைஞ்சதுமே நாலா பக்கம் இருந்து பாண்டிய படைகள் கரிகாலனை தாக்குறாங்க. யுத்தம் ஆரம்பிக்குது. கரிகாலன் ஒரு பக்கம் புலி மாதிரி பாய, அவனோட 100 வீரர்களும் சிங்கக்குட்டி மாதிரி எதிரிகளை சிதறடிக்கிறாங்க. பாண்டிய மன்னனோட தம்பி கரிகாலனை நேருக்கு நேராக எதிர்க்கிறான். ஆனால் கரிகாலனோட வேகத்துக்கு முன்னாடி அவனால் ஈடு கொடுக்க முடியல. அப்போத்தான் அந்த பயங்கரம் நடக்குது. என்னன்னா, மந்திரவாதி கபாலிகன் யாக குண்டத்துல இருந்து ஒரு கருப்பு புகையை கிளப்புறான். அந்த புகையால் சோழ வீரர்களுக்கு கண் பார்வை மங்குது. யுத்தம் உச்சக்கட்டத்தில் இருக்கு. பாண்டிய மன்னன் தப்பிச்சோட பார்க்குறான். அப்போது கரிகாலன் பின்னாடி இருந்து ஒரு வீரன் தாக்க வர்றான். இதை பார்த்த சேர மன்னனோட தம்பி இவன் கரிகாலன் வீரத்துக்கு மதிப்பு கொடுத்து அப்போ அவனுக்கு துணையா நிற்கிறான். கரிகாலனை காப்பாற்ற குறுக்க பாயிறான். மன்னா ஜாக்கிரதை அப்படின்னு சேர மன்னனோட தம்பி சொல்கிறான். அந்த பாண்டிய வீரனோட ஈட்டி சேர மன்னன் தம்பியோட மார்பை துளைக்குது. கரிகாலன் அதிர்ச்சியில் உறைஞ்சு போகிறான். சேர மன்னனோட தம்பி ரத்த வெள்ளத்தில் கரிகாலன் மடியில் கிடக்கிறான். சேர மன்னன் தம்பி, மன்னா, உன்னை போல ஒரு மாவீரன் இந்த தமிழ் மண்ணுக்கு தேவை. நான் செத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த பாண்டியனை விடாதீங்க. அவன் உயிர் பிரியுது. கரிகாலனோட கண்ணிலேருந்து கண்ணீருக்கு பதிலாக நெருப்பு தான் வருது. ஆனால் அந்த புகையை பயன்படுத்தி பாண்டிய மன்னனும் மந்திரவாதி கபாலிகனும் அங்கிருந்து தப்பிச்சு போகிறாங்க. தப்பிச்சு போன பாண்டிய மன்னன் சும்மா இல்லை. அவன் பக்கத்தில் இருக்க சிற்றரசுகள் அப்புறம் சோழ நாட்டை பிடிக்கணும்னு துடிக்கிற பெரிய தேசங்களோட ஒரு ரகசிய ஒப்பந்தம் போடுறான். பாண்டிய மன்னன் சொல்கிறான், சோழனை வாளால் வெல்லவே முடியாது. ஆனால் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்தா அவன் ஒரு தூசி. நான் உங்களுக்கு சோழ நாட்டு நிலத்தை தர்றேன், எனக்கு கரிகாலனோட தலை வேணும். இந்த சூழ்ச்சியால் பாண்டியன் பக்கம் இப்போது 3 லட்சம் வீரர்கள் நிற்கிறாங்க. யானைப்படை குதிரைப்படைன்னு அந்த படை கடல் போல சோழ எல்லையை நோக்கி வந்துட்டுருக்கு. இதை கேள்விப்பட்ட கரிகாலன் தன் நாட்டுக்கு வேகமாக கிளம்புறான். கரிகாலன் ஊர் மக்கள் நடுவில் நின்று மக்கள் அழைக்கிறான். அவனோட உடம்பு முழுக்க போர்க்காயங்கள். ஆனால் அவனோட குரல் ஒரு காந்த சக்தி இருக்கு. கரிகாலன் சொல்கிறான், என் அருமை மக்களே, நான் மண்ணளிக்க 3 லட்சம் பேர் ஒன்றா சேர்ந்து வர்றாங்க. ஆனால் அவங்க வர்றது என் தலைக்காக மட்டும் இல்லை, உங்களோட நிலத்துக்காக, உங்களோட பொண்டாட்டி பிள்ளைகளோட நிம்மதிக்காக. நாம் வெறும் 1 லட்சம் பேர் தான் இருக்கோம். ஆனால் ஒரு சோழ வீரன் 10 எதிரிகளை வீழ்த்துவான். சாக தயாராக இருக்கிறவன் என் பின்னாடி வர வேணாம், ஜெயிக்க துடிக்கிறவன் மட்டும் என் கூட வாங்க. மக்களோட ஆரவாரம் வானத்தை பிளக்குது. அடுத்த ஒரு வாரத்தில் சோழ நாடு முழுக்க போர் பசறையாக மாறுது. ஆதோரத்தில் இளைஞர்கள் மட்டும் இல்லை, பெண்களும் வாழ்ப்பயிற்சி எடுக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு வீரன் உருவாக்குறான். போருக்கு முதல் நாள் இரவு கரிகாலனும் அவனோட தலைமை தளபதிகளும் ஒரு கூடாரத்தில் ஆலோசனையில் இருக்காங்க. தளபதி இளஞ்செழியன் சொல்கிறான், அண்ணா, கணக்குப்படி பார்த்தா அவங்க நம்மளை விட 3 மடங்கு அதிகமாக இருக்காங்க. பல சிற்றரசர்கள் அவனுக்கு துணையாக வர்றாங்க. நாம் எப்படி இதை சமாளிக்க போகிறோம்? அதுக்கு கரிகாலன், எண்ணிக்கை முக்கியம் இல்லை, வியூகம்தான் முக்கியம். அவங்க 3 லட்சம் பேர் இருக்கலாம், ஆனால் அவங்க மனசில் ஒன்றுமே இல்லை. நாம் அவங்கள நம்ம இடத்துக்கு வர வைக்கணும். அந்த பெரும்படையை எப்படி சிதறடிக்கணும்னு எனக்கு தெரியும். அடுத்த நாள் ஒடியுது. சூரியன் முழுசாக வரல, ஆனால் ரெண்டு பக்கம் தீப்பந்தங்கள் அணைஞ்சி வாள்கள் ஜொலிக்க ஆரம்பிக்குது. தூரத்தில் பார்த்தா பாண்டிய சேர கூட்டணி படை ஒரு கடல் மாதிரி தெரியுது. யானைப்படை மட்டும் ஆயிரக்கணக்கில் நிற்குது. கரிகாலன் தன் குதிரை மேலே கம்பீரமாக உட்காந்துருக்கான். அவனோட முகத்துல ஒரு சின்ன பதட்டம் கூட இல்லை. அவன் தன்னோட தளபதி இளஞ்செழியனை பார்த்து சிரிக்கிறான். இளஞ்செழியன் சொல்றான், மன்னா, பொழுது விடிஞ்சிட்டு, எதிரிகளோட படை அணிவகுப்பு ஆரம்பிச்சிட்டு, அந்த பக்கம் 3 லட்சம் பேர், நாம் எப்படி சமாளிக்க போகிறோம் இன்னும் என் மனசில் நடுக்கமாக இருக்கு. அதுக்கு கரிகாலன், இளஞ்செழியா, நேற்று நைட்டு நான் சொன்ன அந்த ரகசிய வியூகம் உனக்கு ஞாபகம் இருக்கா? இப்போ அதை செயல்படுத்த வேண்டிய நேரம் வந்துட்டு. நைட்டு கூடாரத்தில் கரிகாலன் என்ன சொன்னான்னா, இளஞ்செழி, அவங்க பெரிய படையாக வர்றது தான் அவங்க பலவீனம். இவ்வளோ பெரிய கூட்டத்தை ஒரே இடத்துல கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். அதனால நாம் சுழல் வலை வியூகத்தை அமைக்கணும். முதல் கட்டம், நம்ம படையை 3ஆக பிரிக்கணும். நடுவில் நான் இருப்பேன், நீ இடது பக்கம், சேர படைத்தலைவன் வலது பக்கம். நம்ம ஆரம்பத்தில் தோற்று போகிற மாதிரி பின்வாங்கணும். இரண்டாம் கட்டம், நாம் பின்வாங்கும் போது அவங்க ஜெயிக்க போகிற ஒரு மிதப்பில் ஒன்றா உள்ளே வருவாங்க. அப்போ அவங்களோட யானைப்படைகள் நெருக்கத்தில் ஒன்னோட ஒன்று மோதிக்கும். மூன்றாம் கட்டம், காவேரி ஆத்து தண்ணியை நான் ரகசியமாக திருப்பி விட சொல்லியிருக்கேன். போர்க்களத்தோட ஒரு பகுதி சேரா மாறும். அந்த சேத்துல அவங்களோட யானைப்படையும் கனமான போர்க்கவசங்கள் போட்டிருக்க வீரர்களும் அந்த சேத்துல மாட்டி தவிப்பாங்க. அதான் நமக்கான சரியான நேரம். பாண்டிய மன்னன் நாணயர்றான், எல்லாரும் சேர்ந்து தாக்குங்க, கரிகாலன் தலையை யார் கொண்டாடுறானோ அவனுக்கு பொற்குவியல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறான். லட்சக்கணக்கான வீரர்கள் ஒன்றா முன்னேறி வர்றாங்க. பூமி அதிருது. கரிகாலனோட படை ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே பின்வாங்குது. பாண்டியன் நினைச்சிட்டான், பார்த்தாயா பயந்து ஓடுறான் அந்த சின்ன சிறுவன்னு. ஆனால் உள்ள வர வர கரிகாலன் முகத்து அந்த சதுப்பு நிலத்துக்குள்ள அவங்க யானைப்படை உள்ள நுழைய ஆரம்பிக்குது. யானைகள் சேத்துல காலை வச்சதுமே குளிர ஆரம்பிக்குது. கோபமான யானைகள் தன் சொந்த வீரர்களையும் மிதிக்குது. கரிகாலன் சொல்றான், இளஞ்செழியா, இதுதான் நம்ம நேரம், அம்ப விடுங்க. வானமே மறையிற அளவுக்கு சோழப்படைகளோட அம்புகள் பாயுது. அந்த அம்புகள் சாதாரண அம்புகள் இல்லை, நெருப்பு பந்தங்கள் கட்டப்பட்டிருக்கு. எதிரிகளோட பாசறை அப்படியே எரிய ஆரம்பிக்குது. யுத்தம் உச்சக்கட்டத்தை எட்டுது. கரிகாலன் தன் குதிரையை தட்டி விட்டு நேரா பாண்டிய மன்னனை நோக்கி பாயிறான். வழியில தடுக்கிற நூற்றுக்கணக்கான வீரர்களை தன் வாளால கொல்றான். கரிகாலனோட வேகம் எப்படி இருந்ததுன்னா காத்துல வாள் சுழற்றுற சத்தம் மட்டும்தான் கேட்டுது. பாண்டியனோட தம்பி ஓடிப்போய் கரிகாலன் முன்னாடி வந்து நிற்கிறான். பாண்டியனோட தம்பி சொல்றான், இன்னைக்கும் மந்திரம் வேலை செய்யாது கரிகாலா அப்படின்னு சொல்ல கரிகாலன் சொல்றான், இது மந்திரம் இல்லைடா, என் மண்ணோட சக்தி அப்படின்னு கரிகாலன் ஒரே வீச்சு பாண்டியனோட தம்பியோட தலை தெரிச்சு விழுது. இதை பார்த்த பாண்டிய மன்னன் நடுங்கி போகிறான். தான் பக்கம் இருந்த 3 லட்சம் வீரர்கள் இப்போ சிதறி ஓடுறாங்க. ஒவ்வொரு சோழ வீரனும் 5 பேரை ஒன்றா வெட்டி சேர்க்கிறான். யுத்தம் முடியுது. சாயங்கால நேரம் சூரியன் மறையும் போது அந்த போர்க்களமே ரத்த சிவப்பாக இருக்கு. பாண்டிய மன்னனும் மற்ற சிற்றரசர்களும் சரணடைகிறாங்க. மந்திரவாளி கபாலிகன் தன் மந்திரங்கள் எடுபடாம கரிகாலனோட ஒரு வீரனால் கொல்லப்படுறான். கரிகாலன் போர்க்களத்தோட நடுவில் நிற்கிறான். அவன் உடம்பு முழுக்க ரத்தம், கவசம் எல்லாம் கிழிஞ்சிருக்கு. அவன் கண்ணில் இருந்த அந்த ஒளி ஒரு சக்கரவர்த்தியோட கம்பீரத்தை காட்டுது. கரிகாலன் சரணடைந்த மன்னர்களை பார்த்து சொல்றான், தோத்துட்டீங்களா, வருத்தப்படாதீங்க. இனிமேல் இந்த தமிழ் மண்ணில் பழிவாங்கவும் சூழ்ச்சி செய்யவும் இடம் இல்லை. நாம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குவோம். இது கரிகாலன் வாக்கு. மக்களும் வீரர்களும் ஒன்றா சேர்ந்து கத்துறாங்க, கரிகால சோழன் வாழ்க, தமிழ் மண் வாழ்க. நேர்களே, இதோட இந்த சீரீஸ் முடிவடையுது. இந்த சீரீஸுக்கு சப்போர்ட் கொடுத்தவங்க எல்லாருக்கும் மிக்க மிக்க நன்றி. அப்படியே நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சீரீஸ் போட எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சீரீஸில் சந்திப்போம். பாய் பாய்.